Praise Lord. திருத்துவ தீர்க்க தரிசன ஊழியத்தின் சார்பாக உங்களை யாவரையும் நான் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறோம். உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொல்கிறதற்காக நான் உங்களிடத்திலே இந்த செய்திக்கு முன்பதாக சொல்ல விரும்புகிறேன். வருகிற மார்ச் மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் ஒரு தொடர்ந்து காலை ஒன்பது முதல் இரவு வரைக்கும் ஒன்பது வரைக்கும் நம்மளுடைய பைபிள் ஸ்கூல் நடத்த இருக்கின்றோம். தங்கி படிக்க விரும்புகிறவர்கள் புதுக்கோட்டையிலே பைபிள் ஸ்கூல் நடத்த இருக்கின்றோம். சேர விரும்புகிறவர்கள் சேர்ந்து கொள்ளலாம். மூன்றாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் சரியை பதினைந்து நாட்கள். இந்த பதினைந்து நாட்களுக்குள்ளாக சில முக்கியமான சப்ஜெக்ட்ஸை நாங்கள் கவர் பண்ணுவோம். அதுல முக்கியமான சப்ஜெக்ட்ஸை மட்டும் நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்ல விரும்புகிறேன். ஆண்டுடைய சத்தத்தை கேட்பது எப்படி, அதே போல ஆவிக்குரிய வரங்கள் பெற்றுக்கொள்வது எப்படி, ஆப்ரேட் பண்றது எப்படி, அதே போல ஆவியின் கனி, அந்த கனியில வளர வேண்டியது எப்படி, வேத ஆய்வு, சுவிசேஷ புஸ்தகம், அப்போஸ்தலர் நடபடிகள், வெளிப்படுத்தின விசேஷம், தானியேலின் புஸ்தகம், அதுக்கு பின்பு அழைப்பும் ஊழியங்களும், உங்களோட அழைப்பு என்ன, உங்களை குறித்த தேவனுடைய தரிசனம் என்ன, அப்புறம் அடிப்படை உபதேசம், சாபங்களும் ஆசீர்வாதங்களும், இவைகள் எல்லாமே நாங்கள் கவர் கவர் பண்றோம். நியாயாதிபதிகளின் புஸ்தகத்தை கவர் செய்கிறோம். ஆகையினால் சேர விரும்புகிறவர்கள் உடனடியாக சேர்ந்து கொள்ளலாம். ஏற்கனவே அட்மிஷன் நான் அனௌன்ஸ் பண்ணிட்டேன், பல பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் சீட்ஸ் தான் இருக்கு. சேர விரும்புகிறவர்கள் சேர்ந்து கொள்ளலாம். காலை ஒன்பது முதல் இரவு ஒன்பது வரைக்கும் தங்குகிறதற்கு நல்ல ஒரு மேட் கொடுத்துருவோம். நீங்க வந்து தங்கி கொள்ளலாம். வரும் பொழுது ஒரு பில்லோ, ஒரு பெட்ஷீட், உங்களுடைய பிளேட், இந்த மூன்று மட்டும் மறக்காம கொண்டு வாங்க. அதுபோல உங்களுக்கு மூன்று வேளை ஆகாரங்கள் நாங்கள் கொடுத்துருவோம். உங்களுக்கு வேண்டிய எல்லா நலக்கரணைகளும் செய்யப்படும். ஸோ வாங்க, சேர விரும்புகிறவர்கள் சேர்ந்து கொள்ளலாம். நாங்கள் எடுக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் மொத்தம் இருபது ஸ்டூடெண்ட்ஸ் தான் எடுப்போம். இருபதுக்கு மேலே நாங்கள் எடுக்க மாட்டோம். ஏற்கனவே செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் சீட்ஸ் தான் இருக்கு. ஆகையினால் அதை அனௌன்ஸ் பண்ணுகிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, அதை குறித்த அப்ளிகேஷன் ஃபார்ம் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுவாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய என்னுடைய மனைவியினுடைய நம்பர் இருக்கு, nine eight four one eight three three five six two. என்னுடைய மனைவியினுடைய அலைபேசி எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். புதுக்கோட்டையிலே தங்கி படிக்கிற பதினைந்து நாள் வேத பாட வகுப்பு மறந்து விடாதிருங்கள். பதினஞ்சு நாட்களுக்குள்ள கர்த்தர் உங்களை அக்கினியாய், அக்கினி ஜுவாலையாய், கிருபை பெற்ற பாத்திரமாய், தேவனுடைய வரம் பெற்ற பாத்திரமாய் தேவன் உங்களை மாற்ற வல்லவராக இருக்கிறார். Morning nine to night nine வரைக்கும் எப்படி உட்காரலாம் நினைக்காதீங்க. டைம் போறதே தெரியாது. படித்த மாணவர்களை கேட்டால் அறிந்து கொள்ளலாம். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தாமதிக்க வேண்டாம், உடனே பதிவு செய்யுங்கள். அதனுடைய ஃபீஸ் ஃபைவ் தௌசண்ட் சொல்ல மறந்துட்டேன். நாங்கள் ஃபீஸுக்காக நடத்தல, தேவநாமத்தின் மகிமைக்காக உங்களை உருவாக்க வேண்டும், நீங்கள் எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். உங்களுக்கு பின்னால பல லட்சங்கள் காத்திருக்கிறார்கள். பல லட்சங்களை தொடுகிறதற்கு கர்த்தர் உங்களை தூதனாய் வைப்பாராக. God bless you, God bless you, God bless you.
Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை ஆதியாகம புஸ்தகம் முப்பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். Genesis chapter thirty nine verse ten. அவள் நித்தம் நித்தம் யோசேப்போடு இப்படி பேசிக் கொண்டு வந்தும் அவள் அவனுடனே அவன் அவளுடனே சயனிக்கவும் அவளுடனே இருக்கவும் சம்மதிக்கவில்லை. எவ்வளவு டெடிகேஷன் பாருங்களேன். நித்தம் நித்தம் டார்ச்சர் பண்ற டார்ச்சர்ல ஒருத்தன் விழுந்து போகாம நிக்கிறான் பாருங்க. சின்ன டார்ச்சர்னால தாங்கிக்க முடியல. வேலை ஸ்தலத்துல சின்ன டார்ச்சர்னால என்னால முடியல, நான் போக மாட்டேன். வீட்டுக்குள்ள சின்ன டார்ச்சர் வந்துச்சுன்னா அவ்வளவுதான். சொந்த பந்தங்களுக்குள்ள சில டார்ச்சர் வந்தா அவ்வளவுதான், தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்போம். ஆனா பாருங்க, நித்தம் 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 ஒரு டார்ச்சர். ஆனா அந்த டார்ச்சருக்கு அவன் இணங்கவே இல்லை. இவ்வளோ டார்ச்சர் பண்ற, இவன் மனசை மாத்தவே முடியலையே, இவன் தப்பு பண்ணுவான்னு பார்த்தா தப்பே பண்ண மாட்டானே, இவன் தப்பு பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, ஆனா தப்பு பண்ணல. இந்த ஒரு பரிசுத்தத்தை, இந்த ஒரு தெய்வீகத்தை கர்த்தர் நமக்கு தருவாராக, உங்களுக்கு தருவாராக, எனக்கு தருவாராக, நம்ம எல்லாருக்கும் தருவாராக. இதை நீங்க வாசிச்சு இதை நீங்க ஆழமா யோசிக்கும் போது நிறைய காரியங்கள் யோசி சிந்திக்க வரும். யோசிச்சு பாருங்க, நித்த நித்த நித்தம் டார்ச்சர் பண்றான் இவன். கொஞ்ச நேரம் தான் இவன் டார்ச்சருக்கு இணங்கிதான் என்னவா? இல்லவே இல்லை பாருங்க. தேவனுக்கு முன்பதாக பாவம் செய்வது எப்படின்னு கேட்கிறான். நித்தம் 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 அவனோட டார்ச்சர். ஆகிலும் அவ்வளோ டார்ச்சருக்கு மத்தியிலையும் எவ்வளவு ஆண்டவருக்குள்ள உறுதியா இருக்கான் பாருங்க, எவ்வளவு பரிசுத்தத்துல உறுதியா இருக்கான் பாருங்க. நித்தம் நித்தம் டார்ச்சரா சோர்ந்துடாதீங்க, தாண்டி வாங்க. கர்த்தர் ஏணி வச்சாலும் எட்ட முடியாத அளவுக்கு உயர்த்துவார். எந்த பொம்பளை டார்ச்சர் பண்ணாலும், எந்த பொம்பளை குற்றஞ்சாட்டி ஜெயிலுக்கு போட்டாலோ அவளே வெக்கப்பட்டு தலை குனிற அளவுக்கு யோசேப்பை உயர்த்திட்டார். அவ நினைச்சு பார்த்துருப்பா, இவனெல்லாம் நம்ம போய் குற்றஞ்சாட்டி சூட்டி உள்ள தள்ளணும், இவனெல்லாம் எவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்கிறோம், ஆனா எவ்வளவு ஆசீர்வாதமா இருக்கான், உண்மையா இருந்திருக்கிறானே. ஆனா போத்திபார் உனக்கு ஆசீர்வாதம் இல்லை, நீ டார்ச்சர் பண்ணி அவனுக்கு ஆசீர்வாதம். யார் உங்களை டார்ச்சர் பண்றாங்களோ உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டுன்னு சொல்றார். டார்ச்சரை கிராஸ் பண்ற கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நான் பார்ப்பேன். Are you facing any torture? Don't feel bad, my brother and sister. God can fight for you. God can raise you. God can lift you up. கண்டிப்பா இந்த அற்புதம் நடக்கும். வானம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். இந்த நாள் பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறவர்களுக்கு கர்த்தர் தூதர்களை பரிசாய் கொடுக்கிறார். வியாதி நீங்குது, செத்த உறுப்பு உயிரடைகிறதை பார்க்கிறேன். பெற்றுக்கொள்ளுங்கள் சுகத்தை. Amen, amen, amen. God bless you.